வந்திருக்கிறார். அவரை நீக்கும் அதிகாரம் அவரிடம் இல்லை. அவரை நீக்க வேண்டும் என்று சொன்னால் நிறுவனர் தலைவரான என்னால் தான் செய்ய முடியும். என்னாலும் கூட இதை அவர் கொறடா, 5 பேருக்கு கொறடா.
ஆமாங்க.
அவர் இந்த 5 பேருக்கும் தலைவரான சட்டமன்ற உறுப்பினர் Thiyaga Semmal J K. Mani,
ம்.
J
அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
K. Mani அவர்கள், அவர் ஜே.கே. மணி அவர்கள் இந்த 5 சட்டமன்ற உறுப்பினருடைய தலைவர். இவர் கொரோனாவை நீக்குகின்ற அதிகாரம் அவர் மூலமாக சபாநாயகருக்கு அறிவித்து பிறகுதான் நீக்கலாம். முதலில் நான் அனுமதி கொடுக்க வேண்டும், நிறுவனர் தலைவரான நான் அனுமதி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, கொரோனா பொறுப்பையும் அவருக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால் கொரோனாவாகிய அவரை நீக்க வேண்டும் என்று இந்த 5 பேருடைய தலைவராக இருக்கின்ற கௌரவ தலைவர் ஓய்வூதிய உழைப்பாளி அவர் சபாநாயகருக்கு சிபாரிசு செய்ய வேண்டும். சபாநாயகர் தான் நீக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். அந்த வகையில் அதை அவர்களே சொல்லிவிட்டார். இங்கே வந்திருக்கிறார், நான் தான் வர சொன்னேன். அதனால அவரை நீக்கும் அதிகாரம் எனக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலே சொல்லப்பா சரிதானா?
ஐயா, ஆமாம், சரிதாங்க ஐயா.
சரி, அதனால நான் அவரை வர சொல்லியிருக்கேன், உங்களை நேரடியாக பார்க்க.
செயல் தலைவர்.
இணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்துருங்க.
ஆமாம்,
இணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்துருங்க. இணை பொதுச் செயலாளர், நிர்வாக குழு.
மேலும் அவருக்கு இணை பொதுச் செயலாளராகவும் நிர்வாக குழு உறுப்பினராகவும் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர், இணை பொதுச் செயலாளர், நிர்வாகக்குழு உறுப்பினர் ஆகிய மூன்று பொறுப்புகளை பொறுப்போடு செய்து வருகிறார், செய்வார்.
ஐயா, கட்சியை வழிநடத்துவதற்கு 3 பேருக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு அன்புமணி சொல்றாங்க ஐயா. அதாவது தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளருக்கு தான் அதிகாரம் உண்டு, நிறுவனருக்கு அப்படியான அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாங்க.
இந்த சர்ச்சைக்குள் நான் போக விரும்பவில்லை. ஒற்றை மனிதன் 96,000 கிராமங்களுக்கு ஒற்றை மனிதன், அதனால் தான்
ஐயா,
ஐயா, உங்களை ஒரு குழந்தை அப்படின்னு விமர்சனம்
7 முடிக்கவே இல்லை நான் சொல்றது. ஒற்றை மனிதன் 96,000 கிராமங்களுக்கு சென்று அந்த கட்சியை, பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்தேன். என்றும் நம் மக்களை, இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் பாடுபட்டு வருகிறேன். அதாவது இது போன்று மனவேதனையான, என் மனசு வேதனைப்படுகின்ற அளவு சில செய்திகள், சில செயல்கள் வரத்தான் செய்கின்றன. ஆனாலும் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து நான் இந்த கட்சியை வழிநடத்துகிறேன்.
சார், திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு சார். ஒருவேளை அது பாமகவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பாமக இல்லை,
திமுக கூட்டணிக்கு 2026 நம்ம போகல, அப்படி எடுத்துக்கலாம் ஐயா.
அது பாமக அதில் நிர்வாகக்குழு, அதன் பிறகு செயற்குழு, மாநில செயற்குழு, அதன் பிறகு பொதுக்குழு, இது மூன்றும் கூடி எந்த கட்சியோடு எந்த அணியோடு கூட்டணி சேருவது என்பது முடிவு செய்யும். அதனாலே அவருடைய கருத்துக்களை கேட்ட பிறகுதான் உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியும். இது போலவே திமுகவோட பேசிட்டிருக்காங்க, அந்த அதிமுகவோட பேசிட்டிருக்காங்க, அங்கே அவங்களோட பேசிட்டிருக்காங்க என்பதெல்லாம் வெறும் வதந்திகள் தான். அதனால் நான் சொன்ன அந்த மூன்று அமைப்புகள், நிர்வாகக்குழு, மாநில செயற்குழு, கடைசியில் பொதுக்குழு, இது மூன்றும் கூடி முடிவு செய்யும்.
டாக்டர் அன்புமணி டெல்லி பயணம். டாக்டர் அன்புமணி டெல்லி பயணம் குறித்து.
யார் எங்கே வேணாலும் எந்த நாட்டுக்கும் போகலாம், எந்த நகரத்துக்கும் போகலாம், நம்ம ஒரு இந்தியாவில் எங்கே வேணாலும் போகலாம். சரி, இதோட போகலாம். அது சம்பந்தமான கேள்விகள் வேண்டாம், வேற எதாவது கேள்விகள்.
சார், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற பேர்ல அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி வந்து ஜூன் 7 வந்து தமிழகம் முழு சுற்றுப்பயணம் போறாரு சார். இந்த சுற்றுப்பயணத்துக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு கொடுத்திருக்காரு. அவரும் பங்கேற்கிறதா ஒரு தகவல் இருக்கு. உங்களுக்கு அது மாதிரி அழைப்பு கொடுத்தா நீங்க பங்கேற்கலாம்?
அது நாம எப்படி நம்ம எல்லாம் நான் சொன்ன திரும்ப திரும்ப அதான் சொல்றேன்.
இல்ல, கூட்டம் இல்லைங்க, சுற்றுப்பயணத்தில் பங்கேற்கலாம்.
இது இப்போ என்ன சொன்னேன்? நிர்வாகக்குழு, மாநில செயற்குழு, அப்புறம் இறுதியாக மாநில பொதுக்குழு கூடி முடிவெடுக்கும். அப்போ நீங்க கட்டாயம் வருவீங்க, உங்க கேள்விக்கு பதில் கிடைக்கும். நீங்க கட்டாயம் வரணும் என்று இப்பொழுதே அழைப்பு விடுக்கிறேன்.
ஐயா, பாமகவில் வந்து கொலை செய்பவர்களும் கொள்ளையடிப்பவர்களும் இழந்த பணம் விற்பவர்களும் தான் பதவி கொடுக்கப்படுதுன்னு அன்புமணி.